இருக்கிறோம். அப்படி கொடுத்து வரலாமா?
சொந்த ஊர் அப்படின்றதுக்கு என்ன டெஃபினேஷன்? இல்ல, சொந்த ஊர் அப்படின்றது
நம்ம இங்க இருக்கிறோம், இப்ப நம்ம பல்லவடி போறோம்.
பள்ளப்பட்டி அப்படின்றது நீங்க பிறந்த ஊராக இருக்கலாம். நீங்க எந்த ஊரில் வசிக்கிறீர்களோ, உங்களுடைய சம்பாத்தியம் எங்க இருக்கோ அதுதான் உங்களுடைய சொந்த ஊர். நீங்க பிறந்த ஊர் இருக்கலாம், கல்யாணம் முடிச்ச ஊர் இருக்கலாம், உங்களுடைய சொத்து சுகங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வேற. நீங்கள் எந்த ஊரில் உங்களுடைய தொழில் சம்பாத்தியங்கள் செய்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கான சொந்த ஊர். மனைவி மக்களோடு எந்த ஊர்ல நீங்க வசிக்கிறீர்களோ அந்த உங்களுடைய சொந்த ஊர். அந்த ஊருக்கு நீங்க போறப்போ அங்க போய் 3 நாள் தங்குறீங்க, நீங்க முசாஃபிர் தான். குர்பானி கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம், கடமை இல்லை. 3 நாளும் போய் அங்க தங்கிட்டீங்க,
கொடுத்தா நிறைவேறுமா?
தாராளமா நிறைவேறும். கொடுக்கலாம்னால நிறைவேறும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. கூட்டு குர்பானியில் ஒரு விஷயம் கவனிக்கணும். கூட்டு குர்பானி எந்த ஹைசியத், கூட்டு குர்பானின்றது எந்த அடிப்படை? நம்ம ஒருத்தர்கிட்ட காசை கொடுத்து எனக்காக குர்பானி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவர் நமக்காக வேண்டி யார்? நம்மளுடைய குர்பானி கொடுக்கறதுக்கான வக்கீலா, அல்ல அவர்கிட்ட இருந்து நம்ம காசு கொடுத்து அதனுடைய பங்கை நம்ம விலைக்கு வாங்கின நமக்கு விற்றவரா அப்படின்னு சொன்னா அவர் ஒரு பேக்கேஜ். கூட்டு குர்பானி அப்படின்றது ஒரு பேக்கேஜ். ஹஜ்ஜுக்கு பேக்கேஜ் கூட்டிட்டு போறாங்கல்ல, 2 லட்சம் 5 லட்சம் ரூபா கொடுத்தா ஹஜ்ஜுக்கு கூட்டிட்டு போறேன். அப்ப கூட்டிட்டு போறப்ப நமக்கான விசா எல்லா செலவுகளும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க, நமக்கு தேவையான கைடன்ஸும் பண்றாங்க. அப்ப நமக்கு தேவையான பொருளுக்கும் காசு கொடுக்குறோம், நமக்கு தேவையான சர்வீஸ்க்கும் இது பண்றோம். அதே மாதிரிதான் கூட்டு குர்பானி. அப்ப கூட்டு குர்பானியில் யார்கிட்ட நம்ம கொடுக்குறோன்றது ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளுடைய எல்லா பொறுப்பும் அவங்கள்ட்ட தான் சார்ந்து இருக்கு. அதனால் கூட்டு குர்பானியுடைய நிலையை விளங்கி நாம் செய்ய வேண்டும்.
இந்த வீட்டில் எல்லாரும் ஒரே.